Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சன் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க சிங்கப்பெண்ணை சீரியல். இந்த சீரியல்லேருந்து தர்ஷக் வந்து விலகிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில ரூமர்ஸ் எல்லாம் கொஞ்ச நாள் முன்னாடி வந்து போயிட்டு இருந்துச்சு. அதை பற்றியுமே சொல்லியிருந்தேன். அது உண்மையான்னு தெரியலை. நானுமே ஹீரோ கிட்ட கேட்டிருக்கேன். நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, இது உண்மையாக இருக்கக்கூடாது, பாப்போம் வெயிட் பண்ணி அப்படின்னு சொல்லியிருந்தேன். நம்ம ஹீரோ தர்ஷக்கை வந்து கொலாபரேட் பண்ணி நம்மளோட சன் டிவி ஒரு போஸ்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ஹீரோ சீரியலை விட்டு போக வாய்ப்பு இல்லைன்ட்டு இப்போ 100% கன்ஃபார்மான ஒரு அப்டேட்டாக வந்திருக்கு. எஸ்,
ரீசண்டாக சீரியலோட ஷூட்டிங்கில்
சீரியலோட ஷூட்டிங் லொக்கேஷனில் நம்ம தர்ஷக் வந்து கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. அவரோட பர்த்டேவை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க டீம். அந்த கேக் வெட்டி செலிப்ரேஷன் பண்ணப்ப எடுத்த ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ரீசெண்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனந்தி அவங்களோட காஸ்டியூம்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த கேக் கட்டிங்கில் கலந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்மளோட மகேஷோட அம்மா, அப்பா, ஆனந்தி இவங்களுக்கு வந்து ஷூட்டிங் போயிட்டுருக்கு போல இருக்குது. அந்த ஷூட்டிங் லொக்கேஷனில் எடுத்த ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் ஆயிருந்துச்சு. பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஒரு பக்கம் தர்ஷக்கோட பர்த்டே ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் அவர் சீரியலை விட்டு போகலை அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி இது. இன்னொன்று, புதுசாக நம்ம ஹீரோ வந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து பண்ணிகிட்ருக்காரு கனடாவில். நேத்திக்கு தான் அதோட புதுசு அந்த சீரியலோட லான்ச்சுமே இருந்துச்சு. இதில் அனுஷா அவங்க தான் வந்து நம்ம ஹீரோவோட பேராக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஹீரோவுக்கு பர்த்டே ஒரு பக்கம், ஹீரோவோட நியூ சீரியல் லான்ச் ஒரு பக்கம், ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. வாழ்த்துக்கள் ஹீரோ.